வணக்கம், Theevu meenavan. என் கையில் இருக்கு பாருங்க. இந்த மீனுக்கு வந்து பஞ்சு கலவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மீன் வந்து கலவாயிலேயே வந்து சரியான செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்பர் ஒன் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கலவா தான். ஆனால் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து வாங்கி சாப்பிட்ற கலவா புள்ளி கலவா. அதை விட மீன் பிடிக்கிற நாங்கள் சொல்கிறோம், இந்த கலவா வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்றைக்குமே எல்லா நாளுமே மீன் வெட்டுற ஆளுங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்மளும் மீனை வெட்டி ட்ரை பண்ணி பார்க்க எப்படி நான் மீனை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போய் காரி துப்பிட்டு போங்க. வாங்க வீடு வீடியோக்குள்ளே போவோம்.
காரி துவிடு அண்ணனை.
அவன் ஒழுங்காக வெட்ட போகிறது கிடையாது.
ஃபஸ்ட்டு முள்ளை வெட்டணுண்ணே.
ஓஹோ, அப்படியா?
முள்ளை வெட்டினா அந்த முள் கையில் குத்தாது, நமக்கு சுரண்ட ஈஸியாக இருக்கும்.
ஓ, அதுக்காக என்ன
ம்,
இது வழுக்குச்சுன்னா என்னக்கா செய்யணும்? மண்ணை போட்டுக்கணுமா?
மீனை கெட்டியாக பிடிச்சிக்கிறணுண்ணே.
கொண்டாங்க, நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன். நீ அதுக்குள்ளே
ஆஹா, அண்ணனே தான் ரெடி பண்ணணும்.
ஆமாம், அப்போ தான் சரி. அப்போ தான் உங்கள் கஷ்டம் என்னன்னு தெரியும்ல. ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா கொடுக்கணும்னா
ஆமாண்ணே, அதை
கையில் வர்ற இந்த கொத்து போகிறது மட்டும்தான் வேற இல்லை, எல்லாம் நல்லது இல்லையா?
அதையும் சரியாக கூட தர மாட்டுறாங்க.
மீன் இப்படி பிடிங்க, இப்படி எடுத்து பிடிங்க, இப்படி திருப்பி
திருப்பி பிடிங்கண்ணே,
இப்படி ஏ திருப்பி
பிடிங்க.
இப்படி திருப்புங்க.
பிடிங்க,
எதை
ஆ, அப்படி பிடிங்க.
இப்படி பிடிங்க.
ஆ, அப்படிதானே.
ஆ அப்படிதான், இப்படி இப்படி.
இப்போ முன்னாடி பிடிச்சிருந்தீங்கல்ல அது மாதிரி.
ஆ
இப்படி தானே?
ஆ, அப்படி பிடிங்க மீனை.
மாற்றுங்க. ஆ மாற்று, பெரட்டுங்க, மேலே பெரட்டுங்க. அப்படிதான். ஆ அதுதான்.
ஆ, இப்போ வெட்டுங்க.
எந்தெந்த சாவு கட்டுறோமோ அந்தந்த சாவு திருப்பணும். கத்திரி புதுசா இருக்கு, பார்த்து விட்டுங்க.
அதே நல்ல
அது நல்லா வெட்டுற கத்தரி தான்டா, புது கத்தரிடா.
சவைக்குது.
மொத மொத கத்தரி பிடிச்சா அப்படி தான் வரும்ண்ணே.
அப்படியா?
ஆமாம்,
ஆமாம்.
அதை பிடிச்சி வெட்டிகிட்டே இருந்ததுனால தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா வெட்டு அப்படி தான் பண்ணும். அருவாவை கழுவி கொடுமாண்ணன்ட்டு.
ம்,
இதோட உங்க சேனல்ல கமெண்ட் பண்ணாங்க, கத்திரிக்கோல் பார்த்துக்கோங்க.
கத்தரிக்கோள் சரியாக இருக்குது,
கத்திரிக்கோள் நல்லா இருக்கு, வெட்டுற ஆள் தான் தெரியல.
வெட்டுற ஆள் சரி சரியில்லை.
இதுக்கு ஒரு முழு பேலன் வேணுமா இல்லையா?
மல்லு வெட்டுற மாதிரி இருக்கு.
சரியான டைட்டாக இருக்கு.
சரி பரவாயில்ல, சுரண்டிட்டு அதை அப்புறம் அருவாட்டை கூட வெட்டிடலானே.
ரைட்டு, முதல்ல சுரண்டிக்கிறோம். ஃபஸ்ட்டு நல்லா வெட்டிக்கிறோங்க. நம்ம சரியாக வெட்ட முடியல. இப்போ அருவாளை வச்சு தான் வெட்டணும் போல. கத்திரிக்கோள் நமக்கு சரியாக புடி விட மாட்டேங்குது கையில்.
செவில் ஒன்று பொ பொடி செவலாக இருக்குது.
நல்லா நல்லா க்ளீன் பண்ணணும்.
அதனால் அவர் வந்து இது நல்லா க்ளீன் பண்ணணும் போல். ஏக்கா தலை பக்கம் க்ளீன் பண்ணணுமோ?
ஆமாண்ணே, தலையிலேயே செவுள் இருக்கும். தலையில் அப்படி சுரண்டி விட்ருங்க.
பாருக்கா.
அருவா லேசாக தீட்டினியாம்மா? லேசாக இழுத்து தீட்டினியா?
ஆமாக்கா, நல்லா தீட்டி கொடுத்துருங்க. அப்புறம் கமான் பாக்ஸில் காரி துப்ப போகிறோம் அவ்வளோ பேரும். சும்மாவே சும்மாவே காரி துப்புற ஆளுக்க அருவா சரியில்லைன்னு சொன்னால் அதுக்கும் இல்லை. ஏக்கா சரிதானே பாருங்க.
ஆ சூப்பர்ண்ணே,
இது சொர சொரண்ண சரிதானான்னு கேட்டேன்.
கரெக்ட் கரெக்டுண்ணே. ஆ
இப்படி தானே திட்டிக்கிறேன். ஆனால் இப்போ எங்கே இந்த வாக்கு தானே மீன்,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த முள்ளை வெட்டுங்க.
இந்த வாக்கு தானே. ஐயா ஏழரை நாள் தனியாக ஏழரை நாள் தனியாக வருது.
எங்கடா ஆளை காணுவேன்.
மாமா மாமா இது என்ன மீன் மாமா?
சும்மா கொஞ்ச நேரம்.
மாமா மாமா இது வந்து வெள்ளை இருக்கு.
ஆமாம்,
மீன்லாம் வெட்ட தெரியுமா? நீங்க பாரம்பரிய மீனவனா?
பழகிக்கிட்டு இருக்கேன்.
தவத்தி வரத்த திரும்ப இந்த சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆம்பளை தானே நீங்க?
அடுத்து எதை
வாழை வாழை வெட்டுங்கண்ணே.
இல்லை ஆம்பளை தானே? ஏ ஆம்பளை தானே சித்தப்பா மோனு, சரியான வாங்கலேன் பார்ப்போம். முடிஞ்சா இதை வேணா இதுட்டு போகலாம்.
பீஸ் போடுங்கண்ணே, பீஸ் போடுங்க. நமக்கு அளவா குடல் வந்துடும்.
குடல்
நீங்கள் பீஸை போடுங்க, அவ்வளோதான்.
ரொம்ப நம்ம நைஸ் அடி அடிக்க அடிக்கிய இதான் நைஸ் அடியா?
அது யாருக்கா?
ஏன்
ஆ மண்டையை லேசாக கொத்துங்கண்ணே.
இப்படியா?
வாயை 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 மட்டும். ஆ சாச்சு வச்சு கை கை கவனம்.
நல்லா குத்துங்க.
இது யாருக்கு பிஸ்மிக்கா?
அப்புறம் இதை என்ன செய்யணும்? இப்போ சொல்லுங்க.
அந்த பூ எடுக்கணும் உள்ள.
வெட்டி எடுக்கணும்.
ஆ ஆ அப்படியே வெட்டுங்க வெட்டுங்க.
இப்படியே போடவா?
ஆ போடுங்க போடுங்கண்ணே, நம்ம ஓடுறது தான்.
ஹலோ என்னையா? ஆமா.
அவ்வளோதான்.
ஆ
இது ரெண்டை போடவா இல்லை
நமக்கு தேவைன்னா ரெண்டாக போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ இதை பூவை எப்படி எடுக்கவா?
ஆமாம், அதை அப்படியே எடுத்து விட்டு எடுங்க, அவ்வளோதான்.
மண்டையே ரெண்டாக போட்டு
யார்கிட்ட உங்க வீட்டுல சொல்லணுமாக்கு?
லேசாக கொத்தி விட்டா வந்துடும்ண்ணே.
கீழே கூட
கீழே போட்டுருங்க, அவ்வளோதான்.
இது
அதை கழுவியில் நம்ம எடுத்துக்கலாம்ண்ணே, இல்லாட்டி போய் எடுத்து விட்ருங்களேன்.
குழம்புல போடக்கூடாது. என்ன
அதெல்லாம் போடக்கூடாதுண்ணே, அதெல்லாம் வேஸ்ட்டு.
நானே இப்போ தான் பழகுறேன். ஆஹா சூப்பர். காசமாக வெட்டியாச்சா?
என்ன வேணும்? மீன் வேணுமா? ஆ? அண்ணா மீனா வேணும்? என்ன மீன் வேணும்? வாங்க.
ம்
Theevu meenavan எங்களது அருமை மாமா.
அவ்வளோதான், மீனை வெட்டியாச்சு.
ஓகேண்ணே.
ஒரு மீனை வெட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. ஆனால் உண்மையிலேயே அவங்க மீன் வெட்டுறவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வெட்டுறாங்க. அதனால ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா கொடுக்காதீங்க, நூறுரூவா கொடுத்தாலும் தகும்.
மாமா, நீங்க தலைப்பாக இருக்கிற கேரளா கருவலா?
கேரளால இருந்து இறங்கிருக்கான். கீழே வச்சு, அது கீழே வச்சுட்டு தான் வெட்டணும்ப்பா நீ.
ஆமாம்,
இந்த கலவா ஓசிட்டு தானே எடுத்திருப்பீங்க, காசு கொடுத்து வாங்கியிருக்க மாட்டீங்களா?
காசு கொடுத்து வாங்கினது கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா இது.
இது எத்தனை கிராம் இருந்துச்சு?
ஓகே, வெட்டியாச்சு. வெட்டி.